நமஸ்காரம். இது உங்கள் Mayilai Sivaraman. தினம் ஒரு ஸ்லோகம் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற ஸ்லோகம் சத்ரு சம்ஹாரவேல் பதிகம். ஸ்லோகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி குரு வணக்கம் செய்துக்கலாம். குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வரக, குரு சாக்ஷாத் பரபிரம்மா, தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. சத்ரு சம்ஹாரம் என்பது எதிரிகளை அழிப்பது. எதிரி என்றால் அது ஒரு நபராகவோ மனிதராகவோ தான் இருக்க வேண்டும் என்றில்லை. நாக்குக்கு அதர்ம உணவு எதிரி, செவிக்கு தகாத வார்த்தைகள் எதிரி, நாசிக்கு துர்நாற்றம் எதிரி, கண்ணுக்கு கொடுமையான காட்சிகள் எதிரி. அதுபோல் வாக்கிற்கு தீய சொற்களும் மனத்திற்கு தீய எண்ணங்களும் செயலுக்கு துர்நடத்தைகளும் எதிரிகள். இப்படி நமக்குள்ளேயே நிறைய எதிரிகளை வைத்துக்கொண்டு நாம் நம் அண்டை வீட்டுக்காரரையும் அலுவலகத்தில் அனுதினம் பார்த்து பழகுபவரையும் உற்றார் உறவுகளையும் உடன் பிறந்தவரையும் எதிரி என்று எண்ணுகின்றோம். சரி, நமக்கு இப்படி தெரிந்தும் தெரியாமலும் இருக்கும் எதிரியை எதிர்கொள்ள, வெற்றி கொள்ள என்ன செய்ய வேண்டும்? அதற்குத்தான் தேவராய சுவாமிகள் அருளிய சத்ரு சம்ஹாரவேல் பதிகம் 10 ஸ்லோகத்தை கொண்டது. கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் தூய தமிழ் என்பதால் மிக சுலபமாக படித்துவிடலாம். அந்த ஸ்லோகம்: மூரியுள முப்பத்து முக்கோடி தேவரும் முனிவரோடு அசுரர் கூடி முழுமந்திர கிரிதன்னை மத்தாகவே செய்து முற்கணத்தமுது பெறவே கோரமுள வாசுகியின் ஆயிரம் பருவாயில் கொப்பளித்திடும் விடங்கள் கோளசையும் அண்டங்கள் யாவையும் எரித்திடும் கொடிய அரவினை பிடித்து வீரமுடன் வாயினால் குத்தி உதிரம் பரவ இரு தாளிலே மிதித்து விரித்து கொழும் சிறகடித்தே எடுத்து உதறும் விதமான தோகை மயில் சாரியாய் தினமேறி விளையாடி வருமுருக சரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. மூரியுள முப்பத்து முக்கோடி தேவரும் முனிவரோடு அசுரர் கூடி முழுமந்திர கிரிதன்னை மத்தாகவே செய்து முற்கணத் தமுது பெறவே கோரமுள வாசுகியின் ஆயிரம் பருவாயில் கொப்பளித்திடும் விடங்கள் கோளசையும் அண்டங்கள் யாவையும் எரித்திடும் கொடிய அரவினை பிடித்து வீரமுடன் வாயினால் குத்தி உதிரம் பரவ இரு தாளிலே மிதித்து விரித்து கொழும் சிறகடித்தே எடுத்து உதறும் விதமான தோகைமயில் சாரியாய் தினமேறி விளையாடி வருமுருக சரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே.
கொஞ்சம் வீரியமுள்ள நம் உடம்பில் உள்ள அணு அதிர்வலைகளை உயிர்ப்பிக்கின்ற ஸ்லோகம். அதனால் கர்ப்பிணி பெண்கள் இதை குழந்தை பிறந்த பிறகு கூறினால் போதும். பாற்கடலை கடந்து அதிலிருந்து வந்த ஆலகால விஷம் என்னும் கொடிய எதிரியை கையாண்ட வலிமையை, அறிவை நமக்கு தரும் இந்த ஸ்லோகம். பக்தியோடு தினமும் பாராயணம் செய்து நேர்மறை எண்ணங்களால் நாமும் நம் குடும்பமும் சூழப்பட்டு வெற்றிகரமாய் வாழ வாழ்த்துக்கள். மயிலிறகை புத்தகத்தில் மூடி வைத்த பள்ளிக்கால பசுமை நினைவுகளுடன் அதே நம்பிக்கையோடு இறை நம்பிக்கையை உங்கள் இதயத்தில் மூடி வையுங்கள். பக்தி இன்னும் இன்னும் வளர்வதற்காக. நன்றி, நமஸ்காரம்.